நாசிக்கில் இருக்கும் கார்த்திக் சுவாமி ஆலயத்தில் இருக்கின்றோம். ஆலயத்தில் இருக்கின்ற தேவகோட்டை திரு லக்ஷ்மணன் அவர்கள் இப்பொழுது தீபாராதனை செய்ய இருக்கிறார்கள். இன்று இரண்டாம் நாள் நிகழ்வு கார்த்திக் பூர்ணிமா நிகழ்ச்சியிலே திருவிழாவிலே இன்று இரண்டாம் நாள் வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. அருகினிலே திரு அரிமளம் செல்லப்ப செட்டியார், காரைக்குடி மயில் செட்டியார், பள்ளத்தூர் ராமநாதன் செட்டியார், கோணாப்பட்டு நாகப்ப செட்டியார் அனைவரும் இருக்கின்றார்கள். மக்கள் வெள்ளம் வழித்தோடி கொண்டிருக்கிறது. திரு தேவியார் கூட்டத்தை சரி செய்து கொண்டிருக்கிறார்கள். தீபம் தீபத்தை எடுங்க. வேணாம் வேணாம் வேணாம், நீ தீபத்தை காட்டுங்கண்ணே. வெற்றிவேல் முருகனுக்கே, கார்த்திக் சுவாமிக்கே, அள்ளித்தரும் வள்ளலுக்கே, வெற்றிவேல் முருகனுக்கே, அள்ளித்தரும் வள்ளலுக்கே, கார்த்திக் சுவாமிக்கே, வடிவேல் முருகனுக்கே, வெற்றிவேல் முருகனுக்கே. ஐயா ஐயா ஐயா, ப்ளீஸ் லைவ் போய் கொஞ்சம்
चला ताई पुढे सरका.
இந்த பக்கம் இந்த பக்கம் போகணும். ஏய், இந்த பக்கம் போகணும்.
चला पुढे चला.
ஏய் வாயா,
चला दादा पुढे सरका.
இங்கிட்டு நடுவுல வாங்க, இப்படி வாங்க.
चला पुढे
அண்ணே நடுவுல இடம் புடிச்சிட்டேனே, சொன்னா புரிஞ்சுக்கல.
ஒன்றும் வேணாம், நீ டோன்ட் வரிம்மா, நீங்கள் போங்க.
இங்க பாருங்க, ரெண்டு பக்கமும் எடுக்கலாம். கார்த்திக் பூர்ணிமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளமான கூட்டத்துக்கு நடுவுல மூலஸ்தானம். அண்ணே அவன் வருவேன், நீங்க வாங்க.
वर लावून घेऊ आपण.
அண்ணே அவர் வருவார். இங்க பிரசாத போய் லட்டு போய் இங்க லட்டு போய் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
भाऊ हो ताई, अजून एक द्या.
कारण ते शोधणं खूप अवघड आहे दादा. अजून एक, हा घ्या.
घे भाऊ, ती पिशवी घे.
घ्या घ्या दोन्ही पिशव्या.
हा.
हा हे घ्या.
ஆச்சி என்ன கொடுக்குறியாச்சி?
பிரசாத பையும் லக்கி நோட்டுண்ணே.
அது லக்கி நோட்னா என்ன இருக்கு அதில் காட்டுங்க.
இதுல முருகனோட இது இருக்கு. மந்திரம் சரவண ஓம் சரவண பவான்னு போட்டு.
சரவண பாபா. இது எல்லாருக்கும் இலவசமாக கொடுக்குறீங்களாச்சி?
இல்லண்ணே, ஒரு பை நூறு ரூபாண்ணே பிரசாத பை.
நூறுரூவா கொடுத்துட்டு இது வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஆமா ஆமா.
அதில் என்னென்ன இருக்காச்சு அதை காட்டுங்க அண்ணே.
லட்டு லட்டு விபூதி.
அதை காட்டுங்கண்ணே. அதில் என்ன இருக்கு காட்டுங்கண்ணே, எடுத்து காட்டுங்கண்ணே. நீங்கள் எந்த ஊருண்ணே?
நான் தேவகோட்டை.
உங்கள் பேருண்ணே?
என் பேர் பழனியப்பன்.
நீங்கள் இங்கே இருக்கீங்களாண்ணே?
நான் பொதுக்குழு மெம்பர். இங்கே வந்திருக்கேன்.
ஓ, இங்கே வந்துரு, திருவிழாவுக்காக வந்திருக்கீங்க. ஓகேண்ணே, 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 நன்றிண்ணே.
சௌ ரூபியா சௌ ரூபியா கை.
ஒரு நிமிஷம் அங்க எடுத்துட்டு வந்துருவோம். ஏன்னா நாங்க நாங்க கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
வாய
எங்க முதுவ காட்டாம நீங்க முன்னாடி போங்க.
நீ போ, நீ ஏன் நீ பின்னாடிலாம் வரணும், நீ ஏன் முன்னாடி போற? இங்கே இரு, வெயிட் கரோ, வெயிட் வெயிட், இங்கே வா, எனக்கு பின்னாடி வா. நீ
வழி வழி விடுங்க, அப்புறம் வெயிட் பண்ணுறோம்.
உங்களுக்கு பின்னாடி வந்தா நான் உள்ள வர மாட்டேன்.
தெரியும் வர்ற, எடுக்காதீங்கிற, எடுங்கிற, முதுக காட்டாதீங்கிற, படுத்துறியப்பா. லைவ்ல போகுது இது பூரா. இப்போ பேசுனதெல்லாம் லைவ்ல எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கா.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
வெயிட் கர, வெயிட் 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 ப்ளீஸ்.
Ek minute Ek.